சென்னை புறநகர் மாவட்டம் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றியம் பரணிபுத்தூர் ஊராட்சியில் மாவட்ட கழக செயலாளர் கே பி கந்தன் தலைமையிலும் குன்றத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் கே பி ஏசுபாதம் முன்னிலையிலும் பொதுமக்களிடம் வாக்கு சேகரிக்க வருகை தந்த ஸ்ரீபெரும்புதூர் மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் பிரேம்குமார் அவர்களுக்கு மாவட்ட பிரதிநிதி இளவரசி நாகப்பன், எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணை செயலாளர் நாகப்பன் ஆகியோர் பட்டாசு வெடித்து ஆரத்தி எடுத்து பூசணி, தேங்காய் உடைத்து மலர் மாலை, மலர் கிரீடம் அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மாணவரணி செயலாளர் ஏ என் இ பூபதி மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பட்டாசு வெடித்து வரவேற்பு நல்கிய நல்ல உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இரட்டை இலைக்காக வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார் ஜே பிரேம்குமார். அருமை சகோதரி, அருமையான எழுச்சியான வரவேற்பு நல்கிய அருமை சகோதரர் நாகப்பன் அவர்களுக்கு, இளவரசி நாகப்பன் அவர்களுக்கு, அருமை சகோதரி இளவரசி நாகப்பன் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவரோடு வந்த குழுவினர்கள் மற்றும் செயல் வீரர்கள் ஆரத்தி எடுத்து பட்டாசு வெடித்து இங்கே ஒரு அருமையான எழுச்சியான வெற்றிகரமான வரவேற்பை வாக்கு கேட்டு வருகின்ற வேட்பாளருக்கு நல்கிய அருமை சகோதரி இளவரசி நாகப்பன் மற்றும் குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அருமை சகோதரி இளவரசி நாகப்பன் அவர்களுக்கும் மற்றும் தொண்டர்களுக்கும் குழுவினருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம். ஆரத்தி எடுக்கின்ற அருமை சகோதரிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நமது வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். நமது வெற்றி சின்னம் இரட்டை இலை சின்னம். ஆரத்தி எடுக்கின்ற அன்பு சகோதரி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மிக அருமையான எழுச்சியான வரவேற்பை கொடுத்த அருமை சகோதரி இளவரசி அக்கா அவர்களுக்கு, அருமை சகோதரி இளவரசி அக்கா அவர்களுக்கும் அவரோடு இங்கே குழுமி இருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் செயல் வீரர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.